வணக்கம் நண்பர்களே, இதுதான் திரிவேணி சங்கமம். காவேரி நதி மற்ற இரு நதியுடன் இணையும் இடம். இந்த இடம் பாகமண்டலா பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ளது. தலக்காவேரி மலை மீது உருவாகி இங்கு வந்துதான் நதியாக உருவெடுக்கிறது. பாகமண்டலா வரும் சுற்றுலா பயணிகள் கண்டிப்பாக இந்த திரிவேணி சங்கமத்தையும் அருகில் உள்ள பாகண்டேஸ்வரர் கோவிலையும் தரிசித்துவிட்டு பிறகுதான் தலைக்காவேரிக்கு செல்வார்கள்.
திரிவேணி சங்கமம்.
இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பதுதான் பிரம்மகிரி மலை. இந்த மலையில்தான் தலக்காவேரி உருவாகிறது. காவேரி நதியின் பிறப்பிடம் இந்த பிரம்மகிரி மலை. அங்கு தோன்றிதான் இங்கு வந்து நதியாக உருவெடுக்கிறது காவேரி ஆறு.
காவேரி, கன்னிகே, சூஜோதி இந்த மூன்று நதியும் இணையும் இடம்தான் இந்த திரிவேணி சங்கமம். பல ஆயிர வருடங்கள் பழமை வாய்ந்தது இந்த பாகண்டீஸ்வரர் திருக்கோவில். இன்னும் அந்த பழமை மாறாமல் அப்படியே பாதுகாக்கப்பட்டு வருகிறது. கோவிலிற்குள் வீடியோ எடுக்க அனுமதி இல்லை. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.